பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஒரு அற்புதமான சூழலை உருவாக்குனாங்கன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு மிக நெருக்கமான தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செல்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர். ஒரு அறிஞருடைய ஆய்வின்படி இன்றைய பில்கேட்ஸ் விட்டு சென்ற சொத்தை விட அதிகமாக சொத்துக்களை விட்டு சென்றவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் அவர்கள். ஜமாத் இஸ்லாமிய அகில இந்திய தலைவர் மௌலானா சையத் சாதத்துல்லா ஹுசைனி சாஹிப் அவர்கள் உரையாற்றும் போது சொன்னாங்க. அது ஏன் ஞாபகம் இருக்குன்னா, அந்த உரையை நான் தான் மொழிபெயர்த்தேன் தமிழில், அதனால அது எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்குது. ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, அவங்கள ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. ஒரு மாலை நேரம், என்னப்பா மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறியா, ஒரு பளபளப்பா சட்டெல்லாம் போட்டிருக்கு, அதில் வந்து அந்த இத்தருடைய கரை இருக்குது, அதை பார்த்து சொல்கிறாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு ரலியல்லாஹு தஆலா வெக்கத்தோட, ஆமா யா ரசூலுல்லாஹ், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இது நேற்று முந்தானது ஆயிரம் போல தெரியுது. சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி உங்க நண்பர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நண்பர் பட்டியல் வைப்பீங்க, நீங்க என்னெல்லாம் பேச்சு பேசுவீங்க, சரிங்களா? நீங்க சரி, நீங்க வந்து ரசூலாவுக்கே அந்த சல்லாசத்துக்கே சொல்லாம செஞ்சுட்டாங்க, நீங்க சொல்லாம செஞ்சா அவர் செய்வாரா? அவர் எப்படி நடந்துக்குவாரு? ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ரெஸ்பான்ஸ் தெரியுமா பண்ணாங்க? ரியாக்ட் பண்ணல, ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. என்ன தெரியுமா அது? சரி, வலிமா கொடுத்தியான்னு கேட்டாங்க. என்ன ஏன் கூப்பிடல, எப்போ நடந்துச்சு, எங்க, அதெல்லாம் கேட்கல. கல்யாணம் ஆயிடுச்சா, வலிமா கொடுத்தியா, மகர் கொடுத்தியா, இவ்வளவுதான் கேள்வி. மகர் கொடுத்தியா? ஆமா மகர் கொடுத்தேன். என்ன கொடுத்த? இந்த மாதிரி ஒரு பேரித்தம்பளம் கொட்டை அளவுக்கு தங்கத்தை நான் மகராக கொடுத்தேன். சரி, வலிமா கொடுத்தியா? இல்லை கொடுக்கல, வா கொடுப்போம். சுப்ஹானல்லாஹ். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமாவுடைய பணிகளில் அவரோடு இணைந்து பணியாற்றுறாங்க. ஆட்டை பிடிக்கிறாங்க, அறுக்கிறாங்க, நண்பர்களை கூப்பிடுறாங்க, விருந்தளிக்கிறாங்க. ஆக அன்பான சகோதர சகோதரி, எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு காட்சி பாருங்க. இவையெல்லாம் இன்றைக்கு நடக்குமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஆக நடத்தி காட்டினார்கள். அன்றைக்கு ஐயாமுல் ஜாகிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை மூட பழக்கங்கள் மூழ்கி இருந்த காலத்திலே.